ஏழரை நாட்டு சனின்றது ஏழரை வருஷம். இது ஒன்றும் இல்லை. சந்திரன் இருக்கக்கூடிய ராசிக்கு முன்னாடி இருக்கிற ராசி, சந்திரனோட இருக்கிற ராசி, சந்திரனுக்கு இருக்கக்கூடிய அடுத்த ராசி. சனி வந்து ஒவ்வொரு ராசிலையும் ரெண்டரை வருஷத்துக்கு இருப்பார். அப்போ ஏழரை வருஷம் தாண்டும். கண்டிப்பாக ஏழரை வருஷத்துல பெரிய சிரமத்தை கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த காலகட்டத்தில் இவன் அமைதியாக இருந்துக்கிட்டு எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு தள்ளி கொடுத்துட்டானா ஜெயிச்சிருவான். அஞ்சு வருஷம் ஆறு வருஷமா இவனை லவ் பண்ணோங்க. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு பின்னாடி தானுங்க இவனுடைய எப்படிப்பட்ட ஆளுன்றதே எனக்கு தெரிஞ்சிச்சு.
ஆமா சார்.
இவனை எதுக்கு நாங்கள் லவ் பண்ணேன்னே எனக்கு தெரியலன்னு.
மறைச்சிடுறாங்க சார்.
இல்லை, பையனும் சொல்றேன் பொண்ணும் சொல்லுது. அப்ப ஒவ்வொருத்தருக்கும் பின்னாடி ஒரு மறுபக்கம்னு ஒன்று இருக்கா இல்லையா? அதை நம்ம வந்து ஈஸியாக வந்து ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சு போடலாம். ஆனால் ஆனால் கலாச்சாரம்ன்றது அந்த நாட்டுக்கு நாடு வித்தியாசப்படுது. இப்போ நம்ம இங்கே என்ன ஒரு பெண்கள்கிட்ட இருக்கிற ஒரே எதிர்பார்ப்பு, இந்த ஏதோ படத்தில் ஏன் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் சொல்லுவாங்களே இல்லையா? இதை மட்டும் ஒரு ஆம்பளை காப்பாற்றிட்டான்னு வைங்க, இன்னைக்கு இருக்கிற பொம்பளைங்க ஆம்பளைய காப்பாற்றி விடுவாங்க. இப்போ ஆண்களும் மனைவியை பற்றி தேவையில்லாமல் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற கூடாது. ஒரு வேலைக்கு போகிறாங்க வைக்கிறாங்க, அப்போ இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ சினிமாவில் காமிக்கிற மாதிரி இருக்குமோ நினைக்கக்கூடாது. முழுக்க நம்பிட்டோம்னா கடைசி வரைக்கும் அதை காப்பாற்றணும். உனக்கு அந்த மாதிரி சந்தேகம் வந்துருச்சா வேலைக்கு போக வேணாம் முதலே சொல்லிடு.
இப்ப இன்னொன்னு, இந்த ஏழரை நாட்டு சனி அப்படின்னு நீங்க பேசுறப்போ சொன்னீங்கல்ல, இது வந்து சில பேர் சொல்றாங்க ஏழரை சனி வந்து என்னைக்குமே வந்து கஷ்டத்தை கொடுக்காது, போறப்போ கொட்டி கொடுக்கும் அப்படிங்கிறாங்க.
ஆமாம்,
இன்னொன்னு, நம்ம என்ன பாவம் செய்யறோமோ அதை தான் அது பதிலுக்கு கொடுத்துட்டு போவோன்றாங்க. இதெல்லாம் உண்மையா பொய்யா?
ஆ ரைட் ரைட் ரைட். இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறதுல இதை சொல்லுவாங்க ஏழரை வருஷத்துக்கு இருக்கும். ஏழரை நாட்டு சனின்றது ஏழரை வருஷம். இது ஒன்றும் இல்லை. சந்திரன் இருக்கக்கூடிய ராசிக்கு முன்னாடி இருக்கிற ராசி, சந்திரனோட இருக்கிற ராசி, சந்திரனுக்கு இருக்கக்கூடிய அடுத்த ராசி. சனி வந்து ஒவ்வொரு ராசிலையும் ரெண்டரை வருஷத்துக்கு இருப்பார். அப்போ ஏழரை வருஷம் தாண்டும். கண்டிப்பாக ஏழரை வருஷத்துல பெரிய சிரமத்தை கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த காலகட்டத்தில் இவன் அமைதியாக இருந்துக்கிட்டு எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு தள்ளி கொடுத்துட்டானா ஜெயிச்சிருவான். சரிங்களா? அப்படி இல்லாமல் வர்றது வரட்டு நான் பார்க்குறேன்னு ஒருத்தர் இறங்குறான்னு வைங்க, அவன் தான் தோற்று போயிடுவான். அப்படி தோற்று போயிடுறதுன்னா இருக்கிற பூரா இழந்து போயிடுவான். அதை வந்து ஒரு ஜோதிடரை தெளிவாக பார்த்து சொல்லணும். அதுவும் கூட இப்போ வந்து ஜோதிடர்னு ஒரு ஆள் இருக்கக்கூடாது, ஜாதகர்னு ஒரு ஆள் இருக்கக்கூடாது. எல்லாரும் ஜோதிடத்தை கற்றுக்கறணும். இப்போ நீங்கள் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறீங்க, பார்க்குறேன், நமக்கு வேண்டியவங்க இந்த எப்படி இந்த கெட்டவங்கன்னு சொல்கிறது, சங்கடப்படுவாங்களே, நான் மறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? இதே உங்களுக்கே ஜோசியம் தெரிஞ்சிச்சுன்னா ஆ ஆ நமக்கு இப்படி இருக்கே, டைம் சரியில்லையே, கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருப்போமேன்னு நீங்களுக்குள்ளேயே உணர ஆரம்பிச்சிருவீங்க இல்லையா?
ஆஹா, இங்க கோளாறு.
ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்களா? அதுதான் ஜோதிடத்தோட ஆஹ், வெற்றியை.
இப்போ இன்னொன்னு சொன்னீங்கல்ல சார், அதாவது வந்துட்டு எனக்கு வந்து வருடம் வேணும், பிறந்த ஊர் வேணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி ஒரு பெண் பூ படையிறது கூட முக்கியம்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் தேவையில்லை. அந்த காலத்தில் அது இருந்தது.
ம்.
அதான் பருவம் அடைகிறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமாலாம் சொல்லி அதுக்குன்னு இந்த அமைப்புலாம் இருக்கணும்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து பிறந்த ஜாதகத்தை பார்க்குறப்ப தெரிஞ்சு போயிடும். பெண் பருவம் அடையுது மட்டும் கிடையாது, ஆண் பருவம் அடையிறதும் உண்டு.
ஆண் எப்படி சார் பருவம் அடைவாங்க?
இருக்கு இருக்கு. எப்படி பெண் எப்படி பருவம் அடைகிறா, அதே மாதிரி ஆணுக்கும் உண்டு.
ஆமா. ஓஹோ
ஆமாம், முத முத அவனுக்கு வந்து விந்து இதாகுதுன்னு வைங்களேன், அதுதான் அவன் பருவம் அடையிறது. ஆ ம்.
ஓஹோ, ஓகே ஓகே. இதெல்லாம் முக்கியம்ன்றீங்க.
அதெல்லாம் பெரிய விஷயம். அதெல்லாம் ஜாதகத்திலே தெரியும். அவனுக்கு பிறப்பு ஜாதகத்திலே உங்களுக்கு தெரியும். பிறப்பு ஜாதகத்திலே தெரியும் இந்த டயத்துல இந்த அமைப்புல தான் ப- ஆ, ம- ம- ப- ம- பருவம் அடைவாங்க. அவன் அந்த அதுக்கப்புறம் திருமண வாழ்க்கை எல்லாமே அது பிறந்த ஜாதகத்திலே உங்களுக்கு வந்துடும்.
இன்னொன்னு, இந்த செவ்வாய் தோஷம்ன்றாங்களே, அதுக்கு என்ன சார் பண்றது? இப்போ நிறைய பேர் வந்து செவ்வாய் தோஷம் இருந்தா நார்மல், இப்போ ஒரு பெண்ணுக்கு இருக்குன்னா அவன் வந்து ஆணுக்கு யாருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கோ அவனை தான் கட்டணும், இல்லைன்னா வந்து கோளாறு அப்படி இப்படின்றாங்களே.
செவ்வாய் தோஷம்னு என்ன அர்த்தம்? முதல்ல செவ்வாய் அந்த ஜாதகத்துக்கு கெடுதலை செய்யணும்னு இருக்கு. செவ்வாய் அவனுக்கு வந்து கெடுதலை செய்யணும்னு இருக்கு. இது வந்து இந்த செவ்வாய் தோஷம்ன்றது யாருக்கு பார்ப்பான்னா பெண்ணுக்கு தான் செவ்வாய் தோஷம் பார்ப்பேன். ஏன்னா பெண்ணுனாவே சுக்கிரன் அம்சம். பெண் வந்து சுக்கிரனோட அம்சம். அப்போ ஆண் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயோட அம்சம். அப்போ இந்த பெண்ணுக்கு வந்து செவ்வாயின்னு சொல்லக்கூட மாப்பிள்ளை வந்து தோஷமாயிடுறான். சரிங்களா?
ஓ.
புரியுதுங்களா? ஒரு அருமையான book, Men Are from Mars, ஒரு புக்கு, ஒரு அருமையான ஆங்கில book, Men are from Mars, Women are from Venus. பார்த்தீங்களா? அந்த நம்ம விஷயம்தான். அதை அவன் அருமையான வார்த்தையில் போட்டு இங்கிலீஷ் புக்கை போட்டு அருமையான சேல்ஸ் அந்த புக்கு படிக்க படிக்க நல்லா இருக்கும். அது மாதிரி இப்போ செவ்வாய் தோஷம்ன்றது பெண்களுக்கு மட்டும்தான். அப்போ ஆண்களுக்கு என்ன தோஷம்?
ஆமா, அவங்களுக்கு என்ன வரும்?
சுக்கிர தோஷம்.
ஆ.
ஏன்னா இவன் வந்து ஆம்பளை, செவ்வாயோட அம்சம். அப்ப இவனுக்கு யார் கெடுதல் செய்வா?
சுக்கிரன் பெண்ணு
சுக்கிரன்ற பெண்ணு தான் கெடுதல் செய்வா. அப்ப அவன் ஜாதகத்துல சுக்கிரன் கெடுதல் செய்துன்னு வைங்க, அப்ப வந்து அவனுக்கு வந்து திருமண வாழ்க்கை மட்டும் கிடையாது, பொண்ணுன்னு எடுத்துக்கிட்டா அது பச்சை குழந்தையில இருந்து ப- வயசான கிழவி வரைக்கும் அவ- அவங்களால பாதிப்பு அவனுக்கு வில்லங்கம்.
வில்லங்கம்.
அருமையான வார்த்தை.
இப்போ ஒரு பொண்ணுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படின்னா அது எந்த கட்டத்துல தெரியும்?
ம் ம் ஒரு பொண்ணுக்கு கரெக்டாக அந்த கல்யாண பருவம்னு வருது பார்த்தீங்களா, அந்த டயத்தில் வரணும். அதுக்கு மேலே அவங்களுக்கு வந்து செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நடந்தால் அவங்களுக்கு வந்து அந்த தோசை அது காமிக்கும். மற்ற எப்பயும் அது வேலை செய்யாது.
ம்.
ம்.
அதே மாதிரி ஒரு ஆணுக்கு வந்து
அது வந்து எந்த வீட்டில இருந்து அது கெடுதல் செய்யுதுன்னு பார்க்கணும். இப்போ பன்னெண்டு வீட்டில் ஏழாம் இடத்துல இருந்து செவ்வாய் கெடுதல் செஞ்சா தான் செவ்வாய் தோஷம். இல்லைன்னா ரெண்டாம் இடம்ன்ற குடும்பஸ்தானத்துல இருந்து கெடுதல் செய்யணும்னா தான் அஹ், செவ்வாய் தோஷம். சரிங்களா? இதே இது லக்னத்துல இருந்து செவ்வாய் கெடுதல் செய்யுதுன்னா ஆம்பளத்தனமா இருக்கும்.
ஒரு ஆம்பளை எங்கே போனாலும் துணிச்சலாக முதல் இடமா இருந்து நான் இருக்கேன்னு காமிப்பானா இல்லையா? அது மாதிரி இல்லை, அது நமக்கு பார்க்கறதுக்கு அப்படி தெரியும், கொஞ்சம் ஹீரோயிசமாக இருக்கும்.
ரக்டு கேர்லா இருக்கும்.
நான் எதாச்சும் நான் செய்கிறேன் மேடம்னு கிளாஸில் படிக்குதுன்னு வைங்க, போய் அந்த மிஸ்ஸிட்ட போய் அதை வாங்கிட்டு வானா நான் போயிட்டு வரேன்னு முன்னாடி எந்திரிச்சு போகும்.
ம்.
அப்போ பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இதே இது பருவ காலத்தில் வந்து அந்த மாதிரி ஒரு காலேஜில் போயிட்டு அந்த மாதிரி செஞ்சால் சேட்டக்கா அந்த மாதிரி ஆகி போயிடும் இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் அது அந்தந்த வேலைகளை செய்யும். இதை விட ரொம்ப மோசம் இந்த எட்டாம் வீட்டில் இருந்து கெடுதல் செய்துன்னு பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப வக்கரமாகி போயிடும்.
என்ன ஆகும் சார்?
கொஞ்சம் இம்மொராலிட்டியாக போயிடுவாங்க.
ம், ம், ம்.
அதை ம்
இப்போ ஒரு சில பேருக்கு தோஷம் இருக்குது, கல்யாணம் ஆகல, அது இதுன்றாங்க.
ம்
ஆனா ஒரு சில ஆண்கள் பாத்தீங்கன்னா அந்த காலத்து ஜெமினி கணேசன் மாதிரி வாழ்றாங்கயா, தெருவுக்கு ஒரு அஞ்சு வச்சுக்கிறாங்க.
<laughs>
அதெல்லாம் ஜாதகத்துல தெரியுமா சார்? எப்படி அவங்களுக்கு பெண் மோகம் அதிகமா இருக்கு?
அது ஜாதகத்தில் நல்லா தெரியும். இந்த வீரியம் இல்லைங்களா, இதுக்கு பூரா நாலஞ்சு வச்சிருக்காங்கன்னா அவனுக்கு வந்து வீரியம், அந்த வீரியத்தை குறிக்கக்கூடியது வந்து அந்த செவ்வாய்.
ஓ, பொம்பளை ஷோக்கு இருக்கா இல்லையான்னு ஜாதகத்திலே சொல்லிடலாமா?
எல்லாம் சொல்ல அதுக்கு தானே ஜாதகம் பார்க்குறவன்.
ஆஹா.
இப்போ ஒரு பொண்ணு வீட்டுக்காரர் வந்து ஜாதகம் பார்க்க வர்றாங்க, பையன் ஜாதகத்தை கொண்டு வர்றாங்க. முதல்ல நாங்கள் பார்க்கறது வந்து அவனுடைய குணம் எப்படி இருக்கும், ஏன்னா அதுக்கு தானே நம்மகிட்ட வந்து கொடுக்குறாங்க. முதல்ல வந்து குணம் இருக்கான்னு பார்க்குறோம், அதுக்கடுத்து ஆயுள் இருக்கான்னு பார்க்குறோம், ஆரோக்கியம் இருக்கான்னு பார்க்குறோம், அதுக்கடுத்து அதிர்ஷ்டம் இருக்கான்னு பார்க்குறோம். இது இதை எதிர்பார்த்தானே பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து தருவாங்க. இதே இது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து பொண்ணு ஜாதகத்தை தர்றாங்க, இதவே தான் பார்ப்பாங்க. என்ன பார்ப்பா? முதல்ல வந்து குணம், அதுக்கடுத்து கொஞ்சம் நம்மளை தொந்தரவுப்படுத்தாமல் இருந்தால் சரிதான். வேற நம்மளை வந்து காப்பாற்றணுன்ற அவசியம் இல்லை, சந்தோஷப்படுத்தணுன்ற அவசியம் இல்லை, நம்மள்ட்ட இருக்கிற நிம்மதியை கெடுக்காமல் இருந்தால் போதும். அது வந்து அந்த குணம்ன்ற கான்செப்ட்ல வந்து போயிடும். அதனால இருக்கு இந்த ஜோசியர்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு இது ஒன்று தான். இதை பொருத்தம் பார்க்கறது மட்டும் தெளிவாக பார்த்து சொல்லிட்டோம்னாவே சரியா போயிடும்.
பொருத்தம் ஏன் அவசியம்னு நினைக்கிறீங்க சார்?
பொருத்தம் இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது.
எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ ஆகா, அருமை அருமை.
ஓடி போய் கல்யாணம் பண்றாங்க, ஆஹ் இல்லையா ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில எவன் கிடைக்கிறானோ புடிச்சு கட்டுன்னு கட்டிடுறாங்க.
ஆ ஆ சரி
அது செழிப்பா இருக்கு அந்த கல்யாணம்.
சரி சரி.
பார்த்து பார்த்து பெரியவங்க பாட்டி தாத்தா எல்லாம் பார்த்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்றாங்க, மூணே மாசத்துல போட்டுக்குது.
ஆமா, அவங்க ஜாதகத்தில் அப்படி இருக்கும்.
ஓ,
பார்த்து பார்த்துன்றத ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் அப்படியே இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கிறாங்களா?
இல்லையே, ஏதோ ஒரு வகையில டுமிலு.
இல்லை. ஏன் இல்லை? அதாவது அஞ்சு வருஷம் ஆறு வருஷம்னா லவ் பண்ணியிருக்கிறாங்க இல்லையா? அஞ்சு வருஷம் ஆறு வருஷமா இவனை லவ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு பின்னாடி தானுங்க இவனுடைய எப்படிப்பட்ட ஆளுன்றதே எனக்கு தெரிஞ்சிச்சு.
ஆமா சார்,
இவனை எதுக்கு நாங்கள் லவ் பண்ணேனே எனக்கு தெரியலன்னு.
மறைச்சிடுறாங்க சார்.
இல்லை, பையனும் சொல்றேன் பொண்ணும் சொல்லுது. அப்ப ஒவ்வொருத்தருக்கும் பின்னாடி ஒரு மறுபக்கம்னு ஒன்று இருக்கா இல்லையா? அதை நம்ம வந்து ஈஸியாக வந்து ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சு போடலாம். அதனால இந்த ஜாதகம் இருக்கிறத மாய கண்ணாடி, அது சாதாரண விஷயம் கிடையாது. நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய கொடை அது. ஓகே சார்.
பொக்கிஷனே சொல்லலாம்.
ஆமாம்,
இதனாலதான் அந்த காலத்துல எல்லாம் வந்து ரொம்ப ஜாதகம் பார்த்திருப்பாங்களோ.
அதுக்காகத்தான் பார்த்துருக்குறாங்க.
இந்த வயது வித்தியாசத்துல நிறைய பேர் கல்யாணம் பண்றாங்க.
ம்
அதாவது நான் சொல்றது வந்து நம்மளோட தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம் பத்து வயசு பதினஞ்சு வயசு மூத்தவரை தான் கட்டுவாங்க.
ம் ஆமா ஆமா ஆம் ஆமா ஆமா ஆமா
அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பதிபக்தியோடையும் ஒரு நல்ல மனப்புரிதலோடையும் நல்லா வாழ்வாங்க.
ஆமா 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 ஆமா.
இப்ப இருக்க பிள்ளைங்க டபக்குன்னு கோச்சிக்கிட்டு ஓடிடுதுங்க. ஏன்னா ஒரு வயசு மூணு வயசு வித்தியாசம் இல்லைங்களா? அதாவது வயது அப்படின்றது நம்ம எப்படி வேணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலான்றதுக்கு ஒரு முன் உதாரணம் பிரியங்கா சோப்ரா அவனை விட பதினஞ்சு வயசு சின்ன பையனை கல்யாணம் பண்ணிருக்கா, நல்லாதான் வாழ்றாங்க.
ஆமா ஆமா ஆமா.
மற்றும் நிறைய பிரபலங்கள், நான் பேர் சொல்ல விரும்பல, சினிமா பிரபலங்கள் வயது சின்ன பையனையோ இல்ல வயது மூத்தவர்களையோ கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
அதான் அதான் அதான். ஆ ரைட் ரைட்.
இந்த மாதிரி வந்து வயது வித்தியாசத்துல கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய அம்சம் ஜாதகத்துல எப்படி தெரியும்?
அதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். அது ஒன்றும் ஈஸி தான். அந்த ஏழாம் இடம் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா கெட்டு போச்சான்றதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சு போடலாம். அந்த நல்லா இருக்கா கெட்டு போச்சான்னு கண்டுபிடிக்கிறது எப்படின்றது அது jothidam கத்துக்கிறதுக்கப்ப தான் அது நம்ம கண்டுபிடிச்சு.
ஏன் அந்த மாதிரி வயது வயசு வித்தியாசத்துல பண்றாங்க?
அவங்க செய்யல, வாங்கி வந்த வரம் அது, வாங்கி வந்த வரம் தான். ரெண்டாவது, இப்ப ஏன் உங்களுக்கு வந்து இந்த அதிகமான லவ்வர்ஸ்குள்ளேயே ஆஃப்டர் மேரேஜ் டைவர்ஸ் ஆகுது இல்லைங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மெயின் வந்து பெண்கள் வந்து சுயமாக சம்பாதிக்க முடியும் என்ற ஒரு நிலை இப்போ இருக்குது.
அதுல கொஞ்சம் லைட்டா ஆணவமும் வந்துருது.
அதுதான், அதைத்தான் சொல்ல வர்றேன். அதிகமாகவே இருக்கு, லைட்டாக இல்லை, அதிகமாகவே இருக்கு. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசு வித்தியாசத்தில் வந்து கட்டினவங்களாம் இருக்கிறாங்க. எல்லாமே நான் அவர் தான் முடிவு பண்ணிடுவாங்க. பதினஞ்சு வயசு வித்தியாசத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட ரெண்டாம் தாரமாக, நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டாம் தாரமாக மூணாம் தாரமெல்லாம் போயிருப்பாங்க. இனி எல்லாமே இவர் தான். இவரை சந்தோஷமாக வச்சுக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை. சந்தோஷம்னா எல்லா வழியிலையும் அவருக்கு சாப்பாடு தயார் பண்ணி தர்றதுலேருந்து, அவருக்கு உடம்பு முடியாதப்ப கா பார்த்துக்கிறதுல இருந்து, அவருடைய சொந்த பந்தங்களை பார்த்துக்கிறதுல இருந்து, சொத்து சுகங்களை பார்க்கறதுல இருந்து, இங்கே வந்து தாம்பத்தியம்ன்றது ஒரு விஷயமே கிடையாது. நீங்கள் பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஊருக்கு இல்லைன்னா அந்த குடும்பத்துக்கு ஒரு பிரதானமான ஆளாக இருப்பார். வந்து யாராவது ஒரு ஆள் ஒரு விவரம் கேட்டார்னா யோசனை பண்ணி சொல்கிறேன்னு சொல்லுவார். உடனே சொல்லவே மாட்டார். ஒன்று இன்னும் கொஞ்சம் இன்டிமேட்டாக பழகணும்னா வீட்டில் ஒரு வார்த்தை கேட்டுட்டு சொல்கிறேன்னு. சரிங்களா? அந்த இப்போ மெயின் ஸ்ப்ரிங் எங்கே இருக்குன்னு வந்து அந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்கும். எல்லாமே அவங்கள்ட்ட கலந்து தான் செய்வாங்க. இவர் ஒரு வேகத்தில் சொல்கிறதுன்றது அங்கே இருக்காது. ஆனால் ஆனால் இந்த பெண்களும் பார்த்தீங்கன்னா அவங்க அவர் தான் நமக்கு எல்லாமே என்ற ஒரு கான்செப்ட் அப்போ இருந்துச்சு. இப்போ வந்து என்ன போச்சு, இவ எல்லாரும் என்ன நமக்கு வந்து பொழைக்கிறதுக்கு பணம் வேணும், நம்ம சம்பாதிக்கிறோம், இதை வச்சு இருக்கலாம்னு சொல்லி பல பெண்கள் வந்து இருக்கிறாங்க. வெளியே நம்ம ஈஸியாக வந்துடுறாங்க. திரும்ப அதுக்கு அடுத்து அவங்க வாழ்க்கைன்றது சோகம் சோகம் சோகம், அதை சொல்லி புரிய வைக்க முடியாது. அதனால தான் இப்போ இருக்கிற பெண்களுக்கு நாங்கள் சொல்கிற மிகப்பெரிய அட்வைஸு, கொஞ்சம் அந்த தாண்டுற அந்த சம்பாதிக்கிறோம்ன்றதை கொஞ்சம் மறந்துட்டு மனசுக்குள்ள ரொம்ப அந்த பொறுமை வேணும். அது இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்.
ஓ இல்ல எனக்கு ஒரு சந்தேகம். இப்ப வெளிநாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்து இந்த ஜாதகம், சாஸ்திரம், சம்பிரதாயம் எல்லாம் எதுவுமே இல்ல, ஜாலியா இருக்காங்க. ஆனா அங்கேயும் பிரச்சனைகள் இருக்கதான் செய்யுது இல்லையா? ஆனா நம்ம ஊரை கம்பேர் பண்ணா அந்த ஊர்ல வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் கம்மின்னே சொல்லலாம். அங்கேயே ஜாதகம் இல்லாம நல்லதானே இருக்காங்க.
அந்த கலாச்சாரமே வேற, அந்த கலாச்சாரமே வேற. அங்கேயும் கண்டிப்பா வந்து ஜாதகம் இருக்கு இல்லைன்னுலாம் சொல்லல. மேட்சிங் வேணா பார்க்காம இருப்பாங்க, மேட்சிங் வேணா பார்க்காம இருப்பாங்க. அதேமாதிரி தெய்வ நம்பிக்கையெல்லாம் முழுசா இருக்கு. நம்ம எப்படி முருகன், கணபதி, சிவன், சக்தின்னு வழிபடுறோமோ அவங்க வந்து அப்போலோ, டயானா அந்த மாதிரி தெய்வங்கள்லாம் வழிபட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அங்கே பரிகாரமும் உண்டு. இப்போ நமக்கு வந்து மோதிரம் போடுறோம் இல்லையா, அங்கேயும் உங்களுக்கு வந்து அந்த அதிர்ஷ்டக்கல்லுன்னு போடுற லக்கி ஸ்டோன்ஸ்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, அங்க நிறைய அதெல்லாம் பாப்பாங்க.
நம்ம ஆளுகளை கூட ஏமாற்ற முடியாது, அவனை ஈஸியாக ஏமாற்றி போடலாம். சரிங்களா?
<laughs>
முழுசாக நம்புவேன்.
ஆ.
இப்போ வெளிநாட்டு கிளைண்ட்ஸ்லாம் பார்த்தோம்னா என்ன சொல்கிறோமோ அப்படியே கேட்பாங்க, அந்த அளவுக்குலாம் இருக்கு. ஆனால் ஆனால் கலாச்சாரம்ன்றது அந்த நாட்டுக்கு நாடு வித்தியாசப்படுது. இப்போ நம்ம இங்கே என்ன ஒரு பெண்கள்கிட்ட இருக்கிற ஒரே எதிர்பார்ப்பு, இந்த ஏதோ படத்தில் ஏன் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் சொல்லுவாங்களே இல்லையா, இதை மட்டும் ஒரு ஆம்பளை காப்பாற்றிட்டான்னு வைங்க, இன்னைக்கு இருக்கிற பொம்பளைங்க ஆம்பளைய காப்பாற்றி விடுவாங்க. சரிங்களா? ஆனால் நம்ம ஆளுக்கு அப்படி இல்லை.
நம்ம ஆளுங்க பிளே பாயா இருக்காங்க. அதனால கொஞ்சம் சைக்கிள் கேப்ல எல்லாரையும் பாத்துறது.
ஆமா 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 ஆமா. இப்போ அது நீங்கள் வேற ஒன்றும் செய்ய தேவையில்லை. இப்போ நம்ம மனைவியோட ஒரு பொது இடத்துக்கு போகிறோம், நீங்கள் வேற யாரையும் கவனிக்காதுங்க, உங்கள் மனைவியை மட்டும், இந்த ஆம்பளைகளுக்கு சொல்கிறேன், மனைவியை மட்டும் பாருங்க, வேற யாரையும் கவனிக்க மாட்டாங்க, நம்மளைத்தான் கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவன் எங்கெங்க பார்க்குறியா பார்த்துக்கிட்டு வீட்டில் வந்து அப்ப ஏன் அங்கே அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, இல்லைன்னா அவங்களுக்குள்ளேயாவது ஒரு அழுக்கு விழுந்துடும், நம்ம ஆளு சரியில்லை, ஆமாம் இது அவ்வளோ நல்லது இல்லையே என்ற மாதிரி இருக்கும்.
எப்படி பாக்குறான் பாரு. ம்.
இதெல்லாம் நம்ம ஆளு இந்த சொல்லு விடுறதுன்றது கண்டிப்பாக ஆஃப்டர் மேரேஜாவது விட்டுறணும். ஆமாம்,
ஏன்னா அண்டர்ஸ்டாண்டிங், ஒழுக்கம் அப்படின்றது எல்லாருக்கும் வேணும்.
அதே மாதிரி அதே மாதிரி அப்ப ஆண்களும் மனைவியை பற்றி தேவையில்லாமல் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற கூடாது. ஒரு வேலைக்கு போகிறாங்க வைக்கிறாங்க, அப்போ இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ சினிமாவில் காமிக்கிற மாதிரி இருக்குமோ நினைக்கக்கூடாது. முழுக்க நம்பிட்டோம்னா கடைசி வரைக்கும் அதை காப்பாற்றணும். உனக்கு அந்த மாதிரி சந்தேகம் வந்துருச்சா வேலைக்கு போக வேணாம்னு முதலே சொல்லிடு, இல்லைன்னா மேரேஜுக்கு முன்னாடியே சொல்லிடலாம், வேலைக்கு போக வேணாம், நீங்கள் ஆஃப்டர் மேரேஜ் எங்கள் வீட்டில் வந்து வேலைக்கு போகிறது விரும்ப மாட்டாங்க, நீ என்ன சொல்கிற, இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு மியூச்சுவலாவது தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறது தான் நல்லது. இதனால தான் மெயின் பிரச்சனையே தவிர வேற ஒன்றும் பெரிய ஜாதக ரீதியாக இருக்கா இல்லையோ, மெயினான ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம் இதுதான்.
ம். இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த மனப்பிரிவு, அதாவது டிவோர்ஸுக்கு காரணம் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, அருமையா இருந்தது.
ஆமா ஆமா,
இதை தாண்டி ஒரு ஒரு சில பேருக்கு வந்து ஜாதகத்துல வந்து பிரச்சனைகள் வரும் இல்லற வாழ்க்கையில அப்படின்றத துல்லியமா கணிக்க முடியுமா?
நூற்றுக்கு நூறு முடியும், நூற்றுக்கு நூறு முடியும்.
ஆனா இப்ப இருக்க கரண்ட் சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா ஜாதகம் எல்லாம் வந்து மூட நம்பிக்கை, அதெல்லாம் வந்து வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு திரியிற ஒரு சில செட் ஆஃப் பீப்புளும் இப்ப இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து jothidam, அதாவது இந்த ஜாதகம் வந்து ரொம்ப அவசியங்க. நீங்க எந்த நூற்றாண்டுல வேணா இருங்க, ஆனா அது அவசியம்னு சொல்றதுக்கு நீங்க என்னென்ன அறிவுரைகள் சொல்லுவீங்க? உதாரணத்துக்கு கேக்குறேன்.
வேற ஒன்றும் இல்லை, அவங்க அவங்க ஜாதகத்தை கொடுக்கட்டும். அவங்களுடைய கடந்த வாழ்க்கை வா வாழ்க்கை, இனி வரப்போகிற வாழ்க்கை, எதிர்காலம், எதிர்காலத்தை கூட விட்டுருவோம். கடந்த காலத்தில் இப்படித்தான் இருந்திருப்பாங்கன்ற ஒரு லைஃப் ஸ்டைலை ஒரு பத்து பேர் இருபது பேருக்கு வச்சுக்கிட்டு இப்படி ஓப்பனில் சொன்னால் சரியா போச்சு இல்லையா? ஆ
நோ சொல்லுவாங்களே, டும் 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 இந்த காக்கா வந்து வந்துருச்சு, இந்த பாட்டுலாம் வரும்.
ஆமாம் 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 ஆமாம். அந்த இன்னைக்கு அந்த சேலஞ்சை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. அது குறிப்பாக வந்து இந்த ட்வின்ஸுக்கு இப்போ பலன் சொல்கிறதுல விரல் விட்டு எண்ணிப்படலாம் பலன் சொல்கிற ஆளுகளை.
ஏன் சார் அவ்வளோ கஷ்டமா?
ஆமாம், இப்போ ரெண்டு ஒரு இப்போ மெட்ராஸில் பார்த்தீங்கன்னா ஒரே ஹாஸ்பிட்டலில் ரெண்டு நிமிஷம் வித்தியாசம், மூணு நிமிஷம் வித்தியாசத்தில் பத்து குழந்தை பதினஞ்சு குழந்தை கூட பிறந்துடும். இப்போ நம்ம ஆளுங்க கணிக்கிற ஜாதகம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ராசி கட்டம், நவாம்ச கட்டம், மற்ற தசாபுத்தி இருப்பு, அப்புறம் இந்த திதி நட்சத்திர யோகங்கரம் எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். நம்ம ஆளுங்க சொல்கிற பலன் பூரா இதை வச்சு தான் சொல்லிக்கு இருக்கிறாங்க. இந்த ட்வின்ஸுக்கு பலன் சொல்கிறப்ப தோற்று போயிடுவான். இப்போ நான் சொல்லித்தர மெத்தடில் வந்து அந்த ரெட்டை குழந்தைகளுக்கு வித்தியாசமான பலன் சொல்ல முடியும். இவனுடைய கேரக்டர் இப்படி இருக்கும், இவன் இந்த இன்னொரு குழந்தையோட கேரக்டர் இப்படி இருக்கும், இவனோட படிப்பு இப்படி இருக்கும், இன்னொருத்தனோட படிப்பு இப்படி இருக்கும்னு நம்ம தனித்தனியாக புரிகிற மாதிரி அதை சொல்லலாம். நான் சொல்லலாம்ன்றத விட நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்களும் சொல்லலாம். அதுக்கு நம்ம எடுத்துக்கொண்ட காலம்ன்றது இப்போ ஒருத்தர் என்கிட்ட படிக்கிறாங்கன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்க, டெய்லி ஒரு மணி நேரம் இதை ஒதுக்கி படிக்க புரிஞ்சுக்கிறதுக்கு ரெடியாக இருந்தாருன்னா அதிகபட்சம் பத்து நாள் கற்றுக்கலாம்.
யாரா இருக்கலாம் சார் இந்த டபுள்ஸ்னா? இப்போ எல்லாருமே வந்து இந்த செயற்கை கருத்தரிப்பு மையம், அதாவது வந்து ஐவிஎஃப் மூலமா பெத்துக்கிறாங்க இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ யாரா இருக்கலாம் வந்து இந்த மாதிரி ட்வின்ஸ் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் அந்த ஐவிஎஃப்னாவே அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு ட்வின்ஸ் தான்.
இல்ல அதுலயும் ஒரு பத்து பேர் ஐவிஎஃப் பண்றாங்கன்னா எட்டு பேருக்குமே வந்து ட்வின்ஸ் வராது. ஒரு ஒன்பது பேருக்கு நார்மல் பேபிஸ் வரும், ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ தான் ட்வின்ஸ் வரும் இல்லையா?
இல்லை இல்லை, கொஞ்சம் ரேஷ் அதிகமாக தான். நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை, ரேஷ் அதிகமாக இருக்கும்.
ஆ ஐயோ
நீங்கள் இதில் அந்த இதில் ஐவிஎஃப்ல கே கேட்டு பாருங்கள், கொஞ்சம் அதிகபட்சம் அதிக எங்கள் அதிகபட்சம் உங்களுக்கு ட்வின்ஸாக இருக்கும். அதாவது ஒரு சிக்ஸ்டிலேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ட்வின்ஸாக தான் இருப்பாங்க.
விற்கிற விலைவாசிக்கு இப்போ என்ன ஆகுறது மக்களை, ரெட்டை புள்ள பிறந்தா
இன்னும் சொல்கிறா கூட அது தேவையில்லாதது, அந்த மாதிரி ட்ரை பண்ணுறது கூட தேவையில்லாதது தான். ஆனால் இப்போ இது இருக்கிற ட்ரெண்டிங்கில் வந்து அது சொல்ல முடியாது.
இல்லையே சார். இப்போ மக்களுக்கு நிறைய குழந்தையின்மை சார்ந்த பிரச்சனைகள் வரும்போது நேச்சுரலா அவங்க கருத்தரிக்கிறதுக்கு சில பேருக்கு பத்துல இருந்து பதினஞ்சு வருஷம் கூட ஆகுதே சார்.
ஆமாம் ஆகுது. அதை விட வங்கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வேணுமா என்ற ஒரு பெரிய கேள்வியை வந்து கப்புள்ஸு எடுக்கிற மாதிரி ஆயிருச்சுன்னு ஒரு சர்வே சொல்லுது. வெளிநாட்டில் தான் அது இருந்துச்சு, இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னு சர்வே ரிப்போர்ட்டு சொல்லுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கல்யாணம் பண்ணுறதுக்கான நோக்கமே அங்கே வந்து அடி விழுகுது. எதுக்காக கல்யாணம் பண்ணணும்?
யோசனை சொல்லுவாங்க, எதுக்காக ஆணோ ஒரு பெண்ணோ கல்யாணம் பண்ணணும்?
இப்படி போயிட்டு இருக்கு.
சந்ததி விருத்தின்னு மறைமுகமாக சொல்லியிருக்கிறான். சந்ததி விருத்தி அதுக்காகத்தான். அதாவது நாளைக்கு நமக்கு ஒரு தள்ளாத வகையில் நம்மளை பார்த்துக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் வேணும். அது வந்து நம்ம நம்ம பெத்த பிள்ளைகளால தான் அது நடக்கும். வேற யாருனாலையும் முடியுமா? நம்ம தம்பி பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, அக்கா பிள்ளைங்க, தங்கச்சி பிள்ளைங்க என்னால் முடியுமா? அந்த நம்ம ரத்தம்ன்ற அந்த எமோஷன் வந்து அதில் தான் வரும். அதனால தான் கண்டிப்பாக வந்து திருமணம்ன்றது அவசியம். திருமணம் பெண்ணிக்கிறதே குழந்தை விருத்திக்காகத்தான். வெறும் தாம்பத்திக்காக தாம்பத்தியத்துக்காக மட்டும்தான் திருமணம்னா அது கல்யாணமே பெண்ணாமே போயிட்டு அதுக்கு எவ்வளவோ வழிகள் இருக்கு இல்லையா? அதனால இல்லறம்ன்றதெல்லாம் பெரிய விஷயம். இதில் ஒரு அருமையான ஒரு விஷயம் இருக்குது. இப்போ ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராசி கட்டம்னு ஒன்று போட்டிருப்பாங்க. அது பார்த்து நவாம்ச சக்கரம்னு ஒன்று இருக்கும். சரிங்களா? இது அவனுடைய ஒழுக்கத்தை பார்க்கறதுக்கான சக்கரம். தர்ம சக்கரம்னு சொல்லுவான். இவன் ஒழுக்கமாக இருப்பானா, இவனுடைய எதிர்காலம் சந்ததிகள் நல்லா இருப்பாங்களா, இப்படி பல விஷயங்களை இந்த ஜோசியத்தில் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். வேற எதுலையுமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த ஜோசியம் பெரிய விஷயம்.
மிக அருமையா சொன்னீங்க சார். இதை தாண்டி வந்து இப்போ வந்து இப்போ குழந்தை பிறக்கிற நேரம், அதாவது ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு இந்த குழந்தை உருவானதுல இருந்து வீட்டுல நல்ல விஷயங்களா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்வாங்க. மாற்று கருத்தா ஒரு சில பேர் இந்த குழந்தை உருவானதுல இருந்து வீட்டுல எப்பவுமே பிரச்சனைகளா இருக்குன்னுவாங்க. அது எப்படி சார் ஒரு உயிர் வந்து அந்த மாதிரி தப்பான விஷயத்த செய்யும்?
இவங்க அந்த இந்த மாதிரி நினச்சிக்கிறது ஒரு நல்லதாக தொடர்ச்சா மனநிலை எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான். நல்லதாக நடந்துக்கிருக்குன்னு நினச்சிட்டா கூட நல்லது தான். கெட்டதாக நினைக்க நடக்கின்றப்ப மனோரீதியாக அது வந்து குழந்தைய பாதிக்கும். இப்போ குழந்தை பிறக்கிறப்ப உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, இந்த நல்ல மியூசிக் கேளுங்கன்னு சொல்லுவாங்க சரிங்களா? அதுவும் குறிப்பாக வந்து புல்லாங்குழல் கேளுங்க, இல்லைன்னா வீணை கேளுங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த வளையல் போடுற வளகாப்பு போடுறாங்க பார்த்தீங்களா, போட்டு இந்த வளையலை நல்லா இப்படி மேலே ஏற்றி விடுங்க, இந்த கையை இப்படி நல்லா செய்யுங்கன்னுவாங்க. இது ஒரு அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற கருவோட வளர்ச்சிக்காக செய்கிறது தான். அது இது என்னன்னு பார்த்தா நம்மளுடைய எண்ணம் அந்த குழந்தைக்கு மேலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? அதனால எல்லாமே நல்லா தான் இருக்கு நல்லா தான் இருக்குன்ற அந்த ஃபீலிங் வந்துடணும்.
மிக சிறப்பு சார். இப்ப இந்த மன பிரச்சனை அப்படி மனம் அப்படி மனம் சார்ந்த விஷயம் அப்படின்னும் போது எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கு. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிறந்ததுல இருந்தே மனநோய் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையால பத்து வயது பதினஞ்சு வயசுக்கு மேலதான் அந்த மனநோய், சைக்காட்ரிக் இஷ்யூஸ்ன்னு. இது கூட ஜாதகத்துல கண்டு அறிய முடியுமா?
முடியும். ஜோதிடத்தினால முடியாததுன்றதே இல்லை, எல்லாமே கண்டுபிடிக்கலாம். நான் இது வரைக்கும் நான் முப்பத்தஞ்சு வருஷத்துல நான் பார்த்து எல்லா ஜாதகத்தையுமே ஃபைல் பண்ணி வச்சிருக்கிறேன். பல ஆறு முதல் ஜாதகத்துல இருந்து இதெல்லாம் இந்த மாதிரி இப்போ வந்து செக்ஷன் செக்ஷனாக பிரிச்சிருக்கேன். மனோரீதியாக பாதிக்கப்பட்டவன், பார்சியலாக பாதிக்கப்பட்டவன், விபத்து வந்தவன், டைவர்ஸ் ஆனவன், ரெண்டு கல்யாணம் பண்ணவன், மொராலிட்டி இல்லாதவன், இந்த மாதிரி பிரித்து பிரித்து பார்க்குறப்ப தான் நமக்கு இந்த விஷயங்கள் பூரா பிடிபடுது. கண்டிப்பாக ஒரு ஜாதகத்தை பார்த்துன்னு சொல்ல முடியும்.
மிக சிறப்பு சார். அதாவது மக்களே, நமக்கு வந்து ஜாதகத்துல அஹ், நிறைய விஷயங்கள் முக்கியம், இதெல்லாம் வந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாம ஜாதகம் ஏன் பார்க்கணும், பொருத்தம் ஏன் பார்க்கணும் அப்படின்றத வந்து அஹ், நமக்கு வந்து திண்டுக்கல்ல இருந்து அருள்வேல் சார் வந்து ரொம்ப அழகா சொன்னாரு. உங்களோட பொன்னான நேரத்தை எங்களோட யூ தமிழ் நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள் வந்து தெளிவான பதில்கள் சொன்னீங்க. மேலும் நிறைய பதிவுகள் வந்து சாரோட சேர்ந்து நம்ம போடலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
சந்தோஷமா. வாழ்க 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 வாழ்க.